கார்த்திக் தன் பெருமைகளை கூறி சந்தனாவை அசிங்கப்படுத்திக் கொண்டிருப்பதை பார்த்து ஹரிஷுக்கு கோபம் தலைக்கேறியது. ஹரிஷின் பேக்ரவுண்ட் தெரியாமல் பேசிக் கொண்டிருந்த கார்த்திக்கிற்கு பெரிய ஆப்பு காத்து கொண்டிருக்கிறது என்பதை அவன் அப்போது அறியவில்லை. கார்த்திக்கை எரிச்சலுடன் பார்த்த harish அவனுடைய தோளை தட்ட அதற்கு கார்த்திக், ஹேய் என்ன பண்ற, உன்னை யார் என்ன தொட சொன்னது என்று ஹரிஷின் கைகளை தட்டிவிட்டு வால் மிதிப்பட்ட நாயை போல் கத்திக் கொண்டிருக்கிறான். அப்போது harish ஸ்டைலாக நின்று கொண்டு, நீ போட்டுக்கிற சூட் வெறும் டூ லேக்ஸ் தானே, ஆனா என்னோட சந்தனா எப்பவுமே கேஷுவல் ட்ரெஸ் பண்றதை தான் விரும்புவா, அப்புறம் அவளுக்கு ஜுவல்னா கொஞ்சம் பிடிக்கும் என்று சொல்லிவிட்டு, ஏன் கார்த்திக், சந்தனா கழுத்துல இருக்கிற ட்ரீம் லவர்ஸ் நெக்லஸை நீ பார்க்கலையா? அது உன்னோட சூட்டை விட நூறு மடங்கு காஸ்ட்லியானது என்று harish சொன்னதும் கார்த்திக்கும் அங்கிருந்தவர்களும் ஆச்சரியத்தில் உரைகின்றனர். அப்போது அருகில் இருந்த ஒருவர், சந்தனா நிஜமாவே ட்ரீம் லவர்ஸ் நெக்லஸ் போட்டிருக்காளா என்று கேட்க அங்கிருந்த ஒவ்வொருவரும் மாறி மாறி சந்தனாவின் நெக்லஸை பற்றியே பேசிக் கொண்டிருக்க சந்தனாவிற்கு பெருமையாகவும் harish மீது சிறிது நல்ல அபிப்பிராயமும் ஏற்படுகிறது. ஹரிஷை ஆச்சரியமாக பார்த்த சந்தனா, இன்னைக்கு இவகிட்ட ஏதோ வித்தியாசம் இருக்கிற மாதிரி தெரியுது என்று மனதில் நினைக்கிறாள். அப்போது சந்தனாவின் கழுத்தை உற்று பார்த்த கார்த்திக், நீங்க இங்க இருக்கிற எல்லாரையும் ஏமாத்த பாக்குறீங்க, இது கண்டிப்பா ட்ரீம் லவர்ஸ் நெக்லஸா இருக்காது, அவ்வளோ ரேரான நெக்லஸ் வாங்குறதுக்கு உங்ககிட்ட எது காசு, கண்டிப்பா இது ஃபேக்கா தான் இருக்கும் என்று சொல்கிறான். அவனை எரிச்சலுடன் பார்த்த harish, எங்ககிட்ட எவ்வளவு காசு இருக்குன்னு உனக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை, அதோட இந்த கேள்விக்கெல்லாம் எங்களால பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது என்கிறான். அப்போது அந்த சூழ்நிலையை அமைதியாக்க நினைத்த திலகா, harish என்று கத்த அவனது கடுகடுத்த முகத்தை பார்த்து பயந்தவள் அமைதியாக கார்த்திக்கின் முன் சென்று, கார்த்திக், harish உன்னோட சின்ன பையன், இன்னும் அவனுக்கு யார்கிட்ட எப்படி பேசணும்னு சரியா தெரியாது, சரி அதெல்லாம் விடு, உன்னோட அப்பா அம்மா எங்க என்று பேச்சை திசை மாற்றுகிறாள். அதற்கு அவன், என்னோட பேரண்ட்ஸ் ஃபாரின்ல பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க, நாள் புறா உங்களை மாதிரி சும்மா இருக்கிறதுக்கு அவங்க ஒன்றும் சோம்பேறிங்க கிடையாது என்று திலகாவை அசிங்கப்படுத்துகிறான். அப்போது ஒரு வயதான பெண்மணியின் கம்பீரமான குரல், எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க என்று கேட்டுக்கொண்டே உள்ளே நுழைய மல்பெரி சில்க் அணிந்து மிடுக்கான தோற்றத்துடன் வந்தது அந்த குடும்பத்தின் மூத்தவள் அனுராதா ஜெயராமன். அனுராதாவை கண்டவுடன் கார்த்திக் பாட்டி என்று ஓடுகிறான். கார்த்திக் அனுராதாவின் ஃபேவரட் பேரன் என்பதால் அவனை கண்டதும் பாட்டியின் முகம் தௌசண்ட் வாட்ஸ் பல்பு போல் பிரகாசித்தது. ஆனால் அருகிலிருந்த ஹரிஷை பார்த்ததும் அப்படியே ஃபியூஸ் போனது போல் ஆனது. பின்னர் அனுராதா, எல்லாரும் வந்தாச்சுன்னா உக்காரலாம் என்று ஆர்டர் செய்வது போல் கூறிவிட்டு கார்த்திக்கின் கையை பிடித்துக் கொண்டு மெயின் டேபிளில் சென்று அமர்கிறாள். பின்னர் ஒரு என்கரேஜிங் ஸ்பீச்சை ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு கொடுத்துவிட்டு பார்ட்டியை ஸ்டார்ட் செய்ய சொல்கிறாள். அப்போது ஹரிஷுக்கு பசி எடுத்ததால் சந்தனாவும் திலகாவும் தன்னை பார்த்து முறைக்கிறார்கள் என்பதை கூட சட்டை செய்யாமல் சாப்பிடும் வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறான் harish. அப்போது அனுராதா மீண்டும் பேசத் தொடங்குகிறாள். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் தியானா மீடியாவோட சிஇஓ மாறிட்டதா கேள்விப்பட்டேன். புது சிஇஓக்கு கார்த்திக்கோட ஏஜ் தான் இருக்கும்னு சொல்றாங்க. அவர் நாளைக்கு அபிஷியலா பொறுப்பேற்றுக்க போறாரு என்று கூறியதும் அருகில் இருந்தவர்கள் அனைவரும் பலவாறு முணுமுணுக்க அனுராதா மீண்டும் தொடர்கிறாள். ஒருவேளை புது சிஇஓ மாறுறதால இந்த முறை நம்ம கம்பெனிக்கு சான்ஸ் கிடைக்கலாம். அந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம மிஸ் பண்ண வேண்டாம். அதனால புது சிஇஓவை மீட் பண்றதுக்கு உங்களில் யாருக்காவது ஐடியா இருக்கா என்று கேட்டாள்.
நம்ம ஃபேமிலியில் இருக்கிற ஒருத்தர் இந்த டீலை ஓகே பண்ணிட்டா அவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ரிவார்ட் கொடுப்பேன் என்கிறார். அந்த கூட்டத்தில் இருந்த சில இளைஞர்கள் நான் செல்கிறேன் என்று முந்திக் கொண்டு வந்தார்கள். சந்தனாவுக்கும் ஆசையாகத்தான் இருந்தது. ஆனால் அவளுடைய லோ ஸ்டேட்டஸ் அவளை தடை செய்கிறது. அனைவரையும் கவனித்துவிட்டு அனுராதா தன் அருகில் இருந்த கார்த்திக்கிடம், கார்த்திக், இந்த விஷயத்த உன்கிட்ட விட்டுடுறேன், என்னோட நம்பிக்கையை காப்பாற்றுற மாதிரி நடந்துக்கோ என்று சொல்ல, கவலைப்படாதீங்க பாட்டி, நான் அவங்க கிட்ட ஒரு நல்ல டீலை பேசி முடிப்பேன் என்று ஓவர் கான்ஃபிடென்ஸுடன் சொல்கிறான். அதை கேட்ட ஹரிஷுக்கு சிரிப்பை அடக்க முடியவில்லை. என்ன, நீ டீல் பேசி முடிக்க போறியா? அதுவும் என் கிட்ட? தியானா கம்பெனியோட புது சிஇஓவை நீ ஆல்ரெடி ரொம்ப ஹர்ட் பண்ணிட்ட தம்பி. அதை பத்தியெல்லாம் தெரியாம ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருக்க. சரி, எப்படி இருந்தாலும் என்கிட்ட தானே வந்தாகணும், அப்பா பார்த்துக்கலாம் என்று நினைத்து கொண்டு மீண்டும் சாப்பிடும் வேலையை தொடர்கிறான். வீட்டிற்கு வந்ததும் சந்தனா சோகமாக அமர்ந்திருந்ததை கண்ட harish அவளை பார்த்து, சந்தனா, நீ ஒன்றும் கவலைப்படாத, நாளைக்கு கார்த்திக் தியானா மீடியாவோட எந்த டீலையும் பேசி முடிக்க மாட்டான். உன்னை தவிர யாராலையும் அந்த டீலை ஓகே பண்ணவே முடியாது என்று சொல்லிவிட்டு தூங்கி விடுகிறான். அவன் சொன்னதை கேட்டு, இவன் என்ன லூசா, என்ன தவிர யார் போனாலும் டீல் ஓகே ஆகாதா, இது சுத்த பைத்தியக்காரத்தனமால இருக்கு என்று நினைத்தவள் சிறிது நேரம் கழித்து தூங்கி போகிறாள். காலையில் சித்தப்பா கால் செய்து, எல்லாம் ரெடியா இருக்கு harish என்று சொல்ல, தான் புதிதாக கார் வாங்கினால் குடும்பத்தில் அனைவருக்கும் சந்தேகம் வந்துவிடும் என்று நினைத்த harish தனது புது எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் ஏறி கிளம்புகிறான். தியானா மீடியா சிட்டி சென்டரில் ஐம்பது ஃப்ளோர்ஸுடன் பிரம்மாண்டமாய் அமைந்திருந்தது. அங்கு பார்க்கிங்கில் நின்று கொண்டிருந்தது அனைத்தும் விலையுயர்ந்த கார்கள் தான். அதை கண்ட harish, இந்த கம்பெனியில ஒர்க் பண்ண வரவங்க எல்லாரும் காஸ்ட்லி கார்ல வரும்போது இந்த கம்பெனியோட சிஇஓ எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்ல வரதை பார்க்க வேடிக்கையா தான் இருக்கு என்று நினைத்துக் கொள்கிறான். அப்போது ஸ்கூட்டரை பார்க் செய்ய திரும்பும் போது ஒரு புத்தம் புதிய ஃபெராரி கார் அவனை இடிக்க பயத்தில் பைக்கிலிருந்து கீழே குதிக்கிறான் harish. எழுந்து தன்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டு அந்த காரை பார்த்தான். அதில் ஒரு பெரிய கீறல் விழுந்திருக்கிறது. ஆனால் ஸ்கூட்டரின் நிலைமையோ ஐயோ பாவம் என்பது போல் இருக்கிறது. அப்போது காரிலிருந்து ஒரு அழகான பெண் இறங்கி வந்து, வண்டி ஓட்டும்போது எங்க போறேன்னு பார்த்து வர மாட்டீங்களா என்று கேட்க நிமிர்ந்து பார்க்கும் முன் அருகில் இருந்தவர்கள், ஏதோ ஸ்டார் போல இருக்கு என்று பேசிக்கொள்ள நிமிர்ந்து பார்த்தவன், ரித்திகா என்று தனக்குள் சொல்லிவிட்டு, இவ தியானா மீடியாவோட ஏதோ கான்ட்ராக்ட் சைன் பண்ண போறதா பேசிக்கிட்டாங்க, அது இன்னைக்கு தானா என்று நினைத்து அவளுடன் ஆர்கியூ செய்ய விரும்பவில்லை harish. அப்போது அவள், harish, நீ இங்க என்ன பண்ற என்று கேட்டவள் அப்போது அவனையும் அவனது ஸ்கூட்டரின் நிலைமையும் பார்த்தவள், ஓ, டூ டேஸ் பேக் கம்பெனியோட வாட்ச்மேனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டதால அந்த வேலைக்கு யாரோ யங்ஸ்டர்ஸ் தான் வரதா சொன்னாங்க, ஸோ வாட்ச்மேன் வேலைக்கு தான் வந்திருக்கணும் என்று நினைத்துக் கொள்கிறாள். பிறகு, ரோட்ல வண்டி ஓட்டும்போது கவனமா ரெண்டு சைடும் பார்த்து ஓட்டணும்னு தெரியாதா harish? இப்போ உன்னால என்னோட கார் எவ்வளவு டேமேஜ் ஆயிருக்குன்னு பாரு, அதை சரி பண்ண உன்னால காசு கொடுக்க முடியுமா என்கிறாள். அதற்கு harish, என் மேல காரை கொண்டு வந்து விட்டது நீ, என்ன தப்பு சொல்றியா என்று கேட்டுக்கொண்டிருக்க அப்போது திடீரென்று ஒரு ஆண் குரல் கேட்டது. என்ன நடந்துச்சு, ஏன் இவ்வளவு கூட்டமா நிற்கிறீங்க என்று கேட்டுக்கொண்டே வர அவனுக்கு அனைவரும் வழிவிட்டு நிற்கின்றனர். என்ன நடக்கப் போகிறது? harish சிஇஓவா இல்லை வாட்ச்மேனாக அவமானப்பட போகிறானா? தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் எஃப்எம்எல் King Tamil கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.